அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கியில் நகைக்கடன் வைப்போருக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு முக்கிய விதிமுறைகள் பற்றியும் நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு முக்கிய செய்திகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் வைப்பவர்களுக்கு பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 2 முதல் 3 சவரன் நகை கடன் வைப்பவர்களுக்கு தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதாவது கூட்டுறவு வங்கிகள்ல நீங்க நகை கடன் வைத்திருந்தால் உங்களுக்கான தள்ளுபடி மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே 5 சவரன் வகையிலான நகைக்கடன் வைப்பவர்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாக தற்போது குறிப்பாக திமுக அரசு அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாகவும் ஏற்கனவே அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா தற்போது நிலவரப்படி 2 முதல் 3 சவரன் வகையுள்ள நகைகள் கண்டிப்பாக தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் வைத்திருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு தள்ளுபடி செய்யப்படும். அதே போன்று தற்போது நிலவரப்படி குறிப்பாக பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் வெளியான பிறகுதான் 5 சவரன் வகையிலான நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா, 2 சவரன் வகையிலான நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா என்பது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது வரை கூட்டுறவு வங்கிகளில் 2 லட்சம் ரூபாய் வரை வைத்திருக்கும் அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அதற்கான சலுகைகள் கொடுக்கப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் கூடிய விரைவில் வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியானால் கண்டிப்பாக தெரிவிக்கப்படும். ஆனால் தற்போது நிலவரப்படி குறிப்பாக 2 முதல் 3 சவரன் வகையிலான நகைக்கடன்கள் வைத்திருந்தால் மட்டுமே தள்ளுபடி செய்யப்படும் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தற்போது வரை 5 சவரன் வைக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தள்ளுபடி ஆகுமா என்பது குறித்து எந்த ஒரு விவரங்களும் தெரிவிக்கப்படாமல் உள்ளன. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.